ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தின் இரண்டாவது பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். நீங்களும் நானும் ஆராதிக்கிற, சேவிக்கிற, வழிபடுகிற, நீங்களும் நானும் நம்பியிருக்கிற நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நம்மை கூனி குறுகி நடக்க பண்ணுகிறவர் அல்ல, கூனி குறுகின எல்லா இடங்களிலும் நம்மை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறவர், நம்முடைய தலையை உயர்த்துகிறவர், நம்முடைய கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி மகிமையுள்ள ஒரு ஸ்தோத்திரம் ஒரு ஸ்தானத்தில் கொண்டு போய் நிறுத்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அதை செய்வாராக. எங்கு நீங்கள் அவமானப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் குறுக நேர்ந்ததோ, எந்த இடத்தில் நீங்கள் குறைவுபட்டீர்களோ, நீங்கள் குறைவுபட்ட, அவமானப்பட்ட, குறுக நேர்ந்த எல்லா இடங்களிலும் உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற ஒரு தேவன் ஒருவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை நிமிர்ந்து நடக்க பண்ணுவதற்கு முன்பதாக அவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்கிற ஒரு செயல், அந்த வேதம் இப்படி சொல்லுகிறது, வார்த்தை இப்படி சொல்லுகிறது, நுகத்தடிகளை முறிக்கிற ஆண்டவர். வேதத்தில் பல இடங்களில நம்ம வாசிக்கும் பொழுது யுத்தம் வரும்போதெல்லாம் கர்த்தர் அவர்களை முறிய அடிக்க பண்ணினார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். முறியடிக்க பண்ணுகிறவர் என்று சொல்லாமல் முறிய, முறிந்து போக மட்டும், அவை வேரோடு அழிந்து போக மட்டும் முறிய அவைகளை அடிக்க பண்ணி சத்துருவை கலங்கடிக்கிற கிரியைகளை அவைகளை முற்றும் அகற்றி போட்டு நம்முடைய வாழ்க்கையில் ஸ்தோத்திரம் நம்மை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறார். உங்க ஆபீஸ்ல கர்த்தர் அதை செய்வார், உங்க குடும்பத்துல அதை செய்வார், உங்க சொந்த பந்தங்களுக்கு நடுவுல கர்த்தர் அதை செய்வார், உங்க ஊழியத்துல கர்த்தர் அதை செய்வார். இன்றைக்கு நீங்கள் எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் போகிறீர்களோ, யாரையெல்லாம் சந்திக்கிறீர்களோ, எல்லா இடங்களிலும் தேவன் உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். வேதத்தில் வாசிக்கிறோம், சுவிசேஷத்தில் ஒரு கூனியை ஆண்டவர் நிமிரச் செய்தார். பல வருஷமாய் அவள் கூனியே தான் அவள் இருந்தாள், நிமிர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தாள். ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களுடைய ஒவ்வொரு நாளும் போகிற அன்றாட சூழ்நிலைகளில எங்கெல்லாம் நீங்கள் கூனி இருக்கிறீர்களோ அவைகளில் எல்லாம் தேவன் உங்கள் கூன தன்மைகளை மாற்றி உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ண அவர் வல்லமையுள்ளவர், அவர் உண்மையுள்ளவர். அவரை விசுவாசியுங்கள், காரியம் நிச்சயம் ஜெயமாக முடியும். சர்வ வல்லவரே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நுகத்தடிகளை எல்லாம் முறித்து நிமிர்ந்து நடக்க பண்ணுவீராக. கூனி குறுகின வெட்கப்பட்ட எல்லா இடங்களிலும் உம்முடைய பிள்ளைகள் தலை நிமிர்ந்து ஆண்டவரே நடக்க எங்கள் கர்த்தர் நீர் உதவி செய்யும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.